இன்றைக்கி நம்ம தக்காளி தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன வேணுன்றதை இப்போ பார்ப்போம். தக்காளி வந்து ஒரு தக்காளி ஒரு பச்சை மிளகாய் ரெண்டும் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது வந்து ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் மல்லி இலை, ஒரு நாலஞ்சு தோசை, நாலு இல்லாட்டா அஞ்சு தோசைக்கு மாவு எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் இட்லி பொடி. இப்போ என்ன பண்ணணும்னு பார்ப்போம். தோசை மாவில் ஆல்ரெடி உப்பு இருக்குது, அதனால் தக்காளிக்கு மட்டும் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ அதை இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாத்திரத்தில். இந்த அரைச்ச தக்காளி எடுத்து அதில் நல்லா வற்ற விட்டுறணும், ஈரப்பதம் இல்லாமல். ஈரப்பதம் இருந்துச்சுன்னா தோசை வந்து ஈரப்பதத்தோடு வரும், சீக்கிரம் ரோஸ்ட் ஆகாது. அதனால் ஈரப்பதத்தை கொஞ்சம் எடுக்கிறதுக்காக வற்ற விடுறேன். இப்போ இந்த அளவுக்கு வற்றினது போதும். இதை அமர்த்தி நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கு அப்புறம் தான் மாவோட கலக்கணும், சூடாக இருக்கும்போது கலக்கக்கூடாது. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு தக்காளி. இதை மாவோட கலக்கிறேன். இப்போ இப்போ இதில் தோசை ஊற்றலாம். இந்த வெங்காயத்தையும் மல்லியும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது சட்டி நல்லா காஞ்சிருச்சு, தோசையை ஊற்றலாம். இது வந்து வெங்காயம் மல்லி இப்படி லேஸ் லேஸாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க, அப்போ தான் மாவில் அமுங்கும். இல்லாட்டி நீங்கள் திருப்பி போடும்போது அது உதிர்ந்து கீழே விழுந்துடும். இது பொடி, இட்லி பொடி. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ இந்த சைடு ஒரு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுக்கலாம். இந்த தக்காளி தோசையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.